பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? பீஷ்மாஷ்டமியா? இப்போ தானே ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறீங்களா? ஆமாங்க. சொன்னால்தான் சாகின்ற தேகத்தை உயிர் போகிற நாள் அன்னைக்கு அஷ்டமி. அந்த அஷ்டமி தான் இப்போ இங்கே வந்திருக்குது. இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு அந்த அஷ்டமி. அதனால தான் அதை வந்து பீஷ்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. சரி சரி இருக்கட்டும்ங்க. அவர் அஷ்டமியில் அவர் பீஷ்மர் யாரோ கிளம்புனாரு, ஓகே. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக என்னன்னாங்க, வாழ்க்கையை முன்னேறதுக்கு, வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, நல்லபடியாக எங்கள் தொழில் நடக்கிறதுக்கு, எல்லாரும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, சொத்து நல்லபடியாக வந்து சேர்றதற்கு, வேற என்னெல்லாம் வேணுமோ அவ்வளோ முழுமையடைகிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் தான் வாழ்த்தணும், வாழ்த்து கொடுக்கணும். எங்களை வாழ்த்துங்க. எங்கள் மேலே கோபமாக இருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க. எங்கள் மேலே சாபம் கொடுத்தா அந்த சாபத்தை நீக்கி விடுங்கள். தயவு செஞ்சு, அதாவது மனம் உருகி அப்படியே கண்ணில் தண்ணி வந்தாலும் பரவாயில்ல, அப்படியே உருகி அவங்க கிட்ட ப்ரே பண்ணல. அப்போ நம்ம அடுத்த கேள்வி வரும், அப்போ பெரிய பெரிய பணக்காரங்க, நல்ல தொழிலில் முன்னேறினவங்க எல்லாருமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டால் எல்லாருமே மறைமுகமாக பண்ணி கொண்டு தான் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது வெளியில் தெரிய மாட்டேங்குது, வெளில சொல்லவும் மாட்டாங்க. அதெல்லாம் ரகசியம், சரிங்களா? இப்போ நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கை முன்னேறும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? பீஷ்மாஷ்டமியா? இப்போ தானே ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறீங்களா? ஆமாங்க. சொன்னால்தான் சாகின்ற தேகம் வேண்டும். நம்ம உயிர் நம்ம உடம்பை விட்டு வெளியில் போகிறது வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும். அது இஷ்டத்துக்கு சும்மா போயிடக்கூடாது. யார் தெரியுங்களா அவரு? பீஷ்மர். அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். இப்போ மகாபாரதத்தில் போரில் அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். அவர் உயிர் அவர் உடம்பை விட்டு வெளியில் போகாது. அவர் சொன்னாதான் உடம்பை விட்டு உயிர் வெளியில் போகும். அந்த சூப்பரான மனிதர் அந்த அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் போது அவர் ஃபீல் பண்ணுறாரு, இந்த மாதிரி துரியோதனன் வந்து ரொம்ப க தப்பு பண்ணுறாரு, அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டேன், அவருக்கு நான் எடுத்து சொல்லிட்டு இந்த போரை நிறுத்தியிருக்கணும், எது நியாயம் எது தர்மம்னு சொல்லி கொடுத்துருக்கணும், இதை நான் சொல்லி கொடுக்காம நான் விட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அந்த உயிர் போகிற நாள் அன்னைக்கு அஷ்டமி. அந்த அஷ்டமி தான் இப்போ இங்கே வந்திருக்குது. இருபத்தாறாம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு அந்த அஷ்டமி. அதனால தான் அதை வந்து பீஷ்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. சரி சரி இருக்கட்டும்ங்க. அவர் அஷ்டமியில் அவர் பீஷ்மர் யாரோ கிளம்புனாரு, ஓகே. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக என்னன்னாங்க, பித்ருக்கள் சாபம்ன்றது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில இடத்துல ஜாதகம் பார்க்கும்போது, சில ஹீலர்ஸ் இருக்கும்போது, சில ஆகாஷிக் ரெக்கார்ட் படிக்கும்போது, சில ரீடிங் பண்ணும்போது, அதாவது அவங்களோட ஆரா ரீட் பண்ணுறாங்க, பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பித்ருக்கள் சாபம் இருக்குது. பித்ருக்கள் சாபம்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம பித்ருக்கள் முன்னோர்கள் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க இறந்த பிறகு நம்ம அவங்களுக்கு ப்ராப்பராக திதி கொடுத்துருக்க மாட்டோம். அவங்களுக்கு ப்ராப்பராக ப்ரே பண்ணிவிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய க கர்ம கடன்களை செய்யாமல் இருந்திருப்போம். இல்லைங்க, நான் இப்போ கூட போன அமாவாசை கூட நான் செஞ்சேங்க, ஆடி அமாவாசைக்கு செஞ்சேன், அப்புறம் தை அமாவாசைக்கு செஞ்சேன், எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். மாதம் மாதம் அமாவாசை செஞ்சுட்டு இருக்கேன்றீங்களா? செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் அந்த பித்ரு சாபம் இன்னும் முழுமையாக நீங்கிறதுக்கு பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டால் மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும். மோட்ச தீபம்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஒரு நல்ல ஒரு அகலமான அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. சின்ன குட்டியோன்லாம் வேணாங்க, நல்லா பெருசாகவே அகலம் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா பஞ்சு திரி நல்லா திக்காவே போட்டு ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்துக்கு அகண்ட தீபம்னு சொல்லுவாங்க. பீஷ்மாஷ்டமி ஏ அன்னைக்கு நம்ம ஏற்றுறதுனால இது வந்து மோட்ச தீபம். இந்த தீபம் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டு ஹாலில் நடுவில் தெற்கு திசையை பார்த்து ஏற்றணும். சரிங்களா? தீபம் எரியறதும் தெற்கு திசையை நோக்கி இருக்கணும். நீங்கள் எல்லாருமே அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அந்த தீபத்துக்கு நேராக உட்காந்துக்கணும். விளக்குக்கு நடு நேராக உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் தீபம் வைக்கக்கூடாது. ஒரு தட்டு மாதிரி வச்சு அந்த தட்டில் வச்சு அதுக்கப்புறம் தீபம் வைங்க. தேவைப்பட்ட கொஞ்சம் அரிசி கூட போட்டு அந்த அரிசிக்கு நடுவில் கூட தீபம் வைங்க. சரிங்களா? வச்சுட்டு இது ப பச்சரிசி தான் வைக்கணும். சரிங்களா? ஓகே, வச்சுட்டு இப்போ எல்லாரும் ப்ரே பண்ணிக்க போகிறோம். என்ன ப்ரே பண்ணிக்க போகிறோம்? எல்லா முன்னோர்களும் இன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றி வைக்கிற அன்னைக்கு அந்த தீபத்துக்குள்ளே வராங்க, ஒளி வடிவில் இருக்காங்க. மனசார ப்ரே பண்ணிக்கணும். என்ன ப்ரே பண்ணிக்கணும்? இதுவரை நான் உங்களுக்கு ஏதாவது குறை வச்சிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க, உங்களை கண்டுக்காம இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, உங்களை கவனிக்காம இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தெரிஞ்ச வரையில நான் உங்களுக்கு ஏதாவது செஞ்சிட்டு இருக்கேன். ஒன்று, நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்ருக்கீங்க, அந்த திதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்ச அளவு செஞ்சிட்ருக்கேன். பட் இருந்தாலும் ஏதோ ஒரு கோவமாக நீங்கள் என் மேலே கோவமாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு மன்னிச்சு என்னோட வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கு, யார் குடும்பத்தில் இருக்க ஒரு ஒருத்தருமே வாழ்க்கையை முன்னேறதுக்கு, வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, நல்லபடியாக எங்கள் தொழில் நடக்கிறதுக்கு, எல்லாரும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, சொத்து நல்லபடியாக வந்து சேர்றதற்கு, வேற என்னெல்லாம் வேணுமோ அவ்வளோ முழுமையடைகிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் தான் வாழ்த்தணும், வாழ்த்து கொடுக்கணும். எங்களை வாழ்த்துங்க. எங்கள் மேலே கோபமாக இருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க, எங்கள் மேலே சாபம் கொடுத்தா அந்த சாபத்தை நீக்கி விடுங்கள். தயவு செஞ்சு, அதாவது மனம் உருகி அப்படியே கண்ணில் தண்ணி வந்தாலும் பரவாயில்ல, அப்படியே உருகி அவங்க கிட்ட ப்ரே பண்ணணும். மனசார ப்ரே பண்ணுங்க. ப்ரே பண்ணி அவங்க கிட்ட கேளுங்க. அவங்க முன்னோர்கள் மன்னிச்சுட்டாங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கை சீக்கிரம் முன்னேற ஆரம்பிச்சிரும். புரியுதுங்களா? நிறைய பேர் முயற்சி செய்கிறோம், என்னமோ தடையா இருக்கு, ஏன்னே தெரியல, எவ்வளோ ட்ரை பண்ணுறோம் எல்லாமே எல்லாம். அப்போ நம்ம அடுத்த கேள்வி வரும், அப்போ பெரிய பெரிய பணக்காரங்க, நல்ல தொழிலில் முன்னேறினவங்க எல்லாருமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டால் எல்லாருமே மறைமுகமாக பண்ணி கொண்டு தான் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது வெளியில் தெரிய மாட்டேங்குது, வெளில சொல்லவும் மாட்டாங்க, அதெல்லாம் ரகசியம். சரிங்களா? இப்போ நம்ம செய்யும்போது நம்ம வாழ்க்கை முன்னேறுமா? நிச்சயமாக நமது வாழ்க்கை சூப்பராக முன்னேற ஆரம்பிக்கும். மோட்ச தீபம் ஏற்றுவோம். என்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ஏற்றுவோம். ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே சேர்ந்து உக்காந்து மனசார ப்ரே பண்ணிப்போம். முன்னோர்களுக்கு மன்னிப்பு கேட்போம், ப்ரே பண்ணுவோம். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக எப்படி தீபம் ஒளி சூப்பராக இருக்குதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக மாற ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இந்த நாளை பயன்படுத்திக்கொள்ளும், வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாழ்க வளமுடன்.